ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஜூலை மாதம் 17ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய சூரியனுடைய பெயர்ச்சியினால் தமிழ் மாதமான ஆடி மாதமானது பிறக்குங்க. இந்த ஆடி மாதம் எத்தகைய சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றியும், ஆடி மாதத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்களை பற்றியும், இதன் மூலமாக 12 ராசிக்காரர்களும் அடையக்கூடிய பலன்களை பற்றிய தொடர்ச்சியான ஒரு வீடியோ பதிவு தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசி. துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் இந்த ஆடி மாதத்தில் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பதிவை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களில் நான்காவது மாதமாக இருக்கக்கூடியது இந்த ஆடி மாதம். ஆடி மாதம் அப்படின்னாலே ரொம்பவே அற்புதமான ஒரு மாதங்க. இறை வழிபாட்டுக்கு உரிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அம்மன் வழிபாடுகள், ஊரில் காவல் தெய்வங்களாக இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களுக்கும் பொங்கல் இட்டு வழிபாடுகள் செய்யக்கூடிய பழக்கமானது இந்த ஆடி மாதத்தில் தான் உருவானுச்சு. அதாவது ஆடி மாதம் அழைத்து வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லா விதமான நல்ல நாட்களையும் ஆடி மாதம் தான் அழைச்சிட்டு வரும். அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதாவது இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே சிறப்பு வாய்ந்த நாட்கள் தாங்க. ஆடி 1, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி 18, ஆடி அமாவாசை, ஆடி கிருத்திகை, ஆடி பௌர்ணமி, ஆடி ஞாயிறு இப்படின்னு ஒவ்வொரு நாட்களையும் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. ரொம்பவே சிறப்பு வாய்ந்த இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அமாவாசை. அதாவது வருடத்தில் 3 அமாவாசைகள் தான் மிகப்பெரிய அமாவாசைகளாக இருக்கும். அந்த அமாவாசைகளில் ஆடியில் வரக்கூடிய அமாவாசை முதலாவதாக வரக்கூடியது. இந்த ஆடி மாத அமாவாசை பார்த்திங்கன்னா முன்னோர்களை நினைத்து வழிபாடுகள் செய்வதற்கு அற்புதமான ஒரு அமாவாசை. வருடத்தில் 12 அமாவாசைகள் வந்தாலுமே கூட நீங்கள் 12 அமாவாசைகளும் முன்னோர்களை நினைத்து வழிபாடுகள் செய்யாவிட்டாலுமே கூட இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் நீங்கள் செய்தீங்க அப்படின்னாவே அதற்குரிய பலன்களை எல்லாத்தையுமே வந்து அடைய முடியும். ஸோ பித்ருக்களுடைய பசி தாகத்தை தீர்த்து அவங்களுடைய மகிழ்ச்சியை வந்து அதிகப்படுத்தக்கூடிய அந்த ஒரு வழிபாட்டை செய்வதற்குரிய மாதம்னா இந்த ஆடி மாதம் தான். மொத்தத்தில் இந்த ஆடி மாதம் ஆன்மீக மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட தமிழ் மாதமான ஆடி மாதம் எப்படி பிறக்குது, எந்த கிரகத்தினுடைய மாறுதலால் பிறக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். பதிவை தொடர்ந்து பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கான பலன்கள் இந்த ஆடி மாதத்தில் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பதிவு ரொம்பவே உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்கேஸ் பதிவை தொடர்ந்து பார்த்துட்டு உங்களுக்கும் அப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். பொதுவாகவே நம்மளுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் தான். இந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருந்து எந்த இடத்திற்கு மாறுறாங்க, கிரகங்களுடைய பார்வைகள் எப்படி இருக்குது, அதை பொறுத்து தான் நமக்கு பலன்களானது நிர்ணயிக்கப்படும். வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு சில கிரகங்கள் குறிப்பிட்ட கால இடைவெளிகளுக்கு பிறகு தன்னுடைய இடத்தையும் ராசியும் மாற்றி அமைத்துக்கும். அப்படி தாங்க நவ கிரகங்களுடைய தலைவனாக இருக்கக்கூடியவர்னா சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை வந்து மாற்றி அமைத்துப்பார்.
அப்படி தற்போது மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு சூரிய பகவானுடைய மாற்றமானது இருக்கு. இந்த சூரியனுடைய பெயர்ச்சிகளை வைத்து தான் தமிழ் மாதமே வந்து கணக்கீடு செய்வாங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஜூலை மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த சூரிய பெயர்ச்சியை தான் ஆடி மாதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ நாளைக்கு இருக்கும் அப்படின்னா ஜூலை மாதம் 17ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் இந்த இடைப்பட்ட நாட்கள் முழுவதுமே ஆடி மாதம் தான். ஆடி மாதம் முழுவதுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சூரிய பகவான் வந்து இந்த இதில் தான் இருக்க போகிறாரு. ஸோ மாதா கிரகம் அப்படின்னா அது இந்த சூரியன் தான். இந்த சூரியனுடைய பெயர்ச்சி மட்டும் கிடையாதுங்க, மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவானுடைய பெயர்ச்சியானது இருக்குது. ஸோ புதன் உங்களுக்கு ரொம்பவே அற்புதமான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. மேலும் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே புதன், சூரியன் ஆகிய கிரகங்களுடைய சேர்க்கையும் வந்து இருக்குது. ஸோ புதன், சூரியன் ஆகிய ரெண்டு கிரகங்களுமே அற்புதமான கிரகங்கள். புதன் நவ கிரகங்களுடைய இளவரசன், சூரியன் நவ கிரகங்களுடைய தலைவன். இந்த ரெண்டு கிரகங்களும் இணையும் பொழுது புதாத்திய யோகம் அப்படின்ற ஒரு யோகமானது ஏற்படுது. ஸோ யோகங்கள் பல இருந்தாலுமே கூட இந்த புதாத்திய யோகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமானதுங்க. நல்ல ஒரு பலன்களை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் இந்த மாதத்தினுடைய இறுதியில் பார்த்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் இணைந்து மதன கோபால யோகம் அப்படின்ற ஒரு யோகத்தை வந்து ஏற்படுத்துகிறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமான ஒரு யோகம்தான். இது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் குரு மற்றும் செவ்வாயினுடைய சேர்க்கையும் இருக்குது. இதன் மூலமாக குரு மங்கள யோகமும் ஏற்பட போகுது. மொத்தத்தில் இந்த ஆடி மாதம் முழுவதுமே பல்வேறு விதமான யோகங்கள் தாங்க இருக்குது. இந்த யோகங்களின் மூலமாக எப்படிப்பட்ட பலன்களை துலாம் ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதத்தில் துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் லாப அதிபதி, அதாவது கர்மஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கிரகமாக சூரிய பகவான் வந்து இருக்கார். ஸோ இதனால் உங்களுக்கு வெளியூர், வெளிநாட்டு மூலமாக நல்ல ஒரு ஆதாரங்கள் எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இதன் மூலமாக நல்ல ஒரு ஆதாயத்தை வந்து நீங்கள் இப்போ பெற போகிறீங்க. வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், வெளி மாநிலத்தில் தங்கி வேலை செய்யணும், ஏதாவது ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளுக்காக காத்துட்ருக்கக்கூடிய அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த ஆடி மாதம் உங்களுக்கு ரொம்பவே அற்புதமான ஒரு மாதம் தாங்க. சொல்லப்போனால் உங்களுடைய வேலைகளை எல்லாத்தையுமே சிறப்பாக வந்து செய்து முடிக்க முடியும். அதற்காக புதிய புதிய வாய்ப்புகளையும் இந்த மாதத்தில் வந்து பெறுவீங்க. மொத்தத்தில் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அனைத்து விதமான விஷயங்களிலும் நல்ல ஒரு மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. வணிக ரீதியாக உங்களுடைய கூட்டாளர்களோட நல்ல ஒரு ஆதரவு அந்த டைமில் பெறுவீங்க. இது வரைக்கும் அவங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் கூட இருந்திருக்கலாங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு அனைத்து விதமான சப்போர்ட்டும் கிடைக்கும். நினைத்த லாபத்தை நீங்கள் வந்து பெறுவீங்க. அதுவும் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வியாபாரம் இருக்குங்க. தொழிலெலாம் சூப்பராக இருக்கும். ஸோ இது வரைக்கும் டல்லாக இருக்கே அப்படின்றதுக்காக நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டே அந்த விஷயங்களை எல்லாத்தையும் தள்ளி வச்சிடாதீங்க. தொடர்ந்து உங்களுடைய முயற்சிகளை செய்யும் பொழுது அதற்கான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் இந்த ஆடி மாதத்தில் குடும்ப உறவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை துணையோட ஒரு பிணைப்போடு நீங்கள் வந்து இருப்பீங்க. எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அதாவது வரக்கூடிய ஆடி மாதம் உங்களுடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய மாதமாக தாங்க இருக்க போகுது.
இதனால் வரைக்குமே துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை வந்து சந்தித்திருப்பீங்க. காரணம் உங்களுடைய கிரக நிலைகளாக தான் இருந்திருக்கும். ஆனால் இந்த ஆடி மாதத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கிரக அமைப்புகள் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதாவது நிதிநிலை தொடர்பான பிரச்சனைகள் அந்த விஷயத்தில் எல்லாமே இந்த முறை வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுடைய அனைத்து விதமான கடன்களும் வந்து அடைக்கப்படும். ஸோ இது எல்லாத்துக்குமே அடிப்படையாக இருக்கக்கூடியதுன்னா உங்களுடைய முயற்சியும் உங்களுடைய விவேகமும் தான். சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றங்களை எல்லாம் நீங்கள் பார்க்கலாங்க. மேலும் இந்த மாதத்தில் ஆரோக்கியம் ரீதியாக நல்ல ஒரு பலன்களானது இருக்கும். ஆரோக்கிய ரீதியாக ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா பிரச்சனைகளாக இருந்தாலுமே கூட இந்த டைமில் அதனால் பாதிப்புகள் வந்து பெரிய அளவில் இல்லாமல் குறைஞ்சிருக்கும். அதாவது எதையும் செய்து முடிப்பதற்கு உங்களுடைய உடல் தகுதி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதை பற்றியெல்லாம் கவலைப்பட தேவையில்லை. மேலும் இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு மாறுதல்களுக்கு ஏற்படக்கூடிய மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். இதோடு மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்துட்டு இருந்தாலுமே கூட அது எல்லாமே ஒன்று ஒன்றா குறைய ஆரம்பிக்க போகுது. மொத்தத்தில் நீங்கள் என்ன நிலையில் இருக்கீங்களோ அதை விட ஒரு படி முன்னேற்றத்தை வந்து அடைய போகிறீங்க. மேலும் துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த முறை புதிதாக வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய துலாம் ராசி அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்குங்க. அதாவது செய்தொழில் சிறப்பாக இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஒருவேளை ஷேர் மார்க்கெட்லாம் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா உங்களுடைய தொழில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. வியாபாரத்தின் மூலமாக அதிக ஒரு லாபத்தை வந்து நீங்கள் வந்து பெற போகிறீங்க. ஸோ அப்படிப்பட்ட முன்னேற்றம் ஏற்படக்கூடிய மாதம் தான் இந்த ஆடி மாதம். பெண்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியுடைய பெண்களே ரொம்ப ரொம்ப நீங்கள் ஹாப்பியாக இருக்கலாம். ஏன்னா பெண்கள் உங்களுக்கு பிடித்த தங்க நகைகளை வாங்கக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் வந்து காணப்படுது. மேலும் புதிதாக வீடு கட்டணும் அப்படின்ற எண்ணம் இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்களுக்கு உங்களுடைய எண்ணங்களானது நிறைவேறக்கூடிய யோகமானது இந்த ஆடி மாதத்தில் கிடைக்குங்க. மேலும் 10வது வீடான தொழில் ஸ்தானத்தில் உங்களுக்கு 3 கிரகங்களுடைய கூட்டணிகள் வந்து இருக்குது. இந்த கிரகங்களுடைய கூட்டணிகள் மூலமாக நல்ல ஒரு மாற்றங்களை எல்லாம் நீங்கள் வந்து பெறுவீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இழந்து வந்த செல்வாக்கு, மகிழ்ச்சி, நிம்மதி அப்படின்ற எல்லாத்தையுமே வந்து இந்த டைமில் வந்து பெறுவீங்க. படாத பாடுபட்ட துலாம் ராசி அன்பர்கள் கூட இந்த ஆடி மாதத்தில் நிம்மதியாக இருக்கலாங்க. மேலும் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் வழிபாடு தாங்க. வெள்ளிக்கிழமையில் அம்மனை நினைத்து வழிபாடுகள் செய்யுங்க. மகாலட்சுமி குபேர பூஜை செய்து வந்தீங்க அப்படின்னா பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஸோ எவ்வளவு கவலைகள் இருந்தாலுமே கூட அதை இறைவனுடைய பாதத்தில் வைத்துட்டு நீங்கள் மனதார வேண்டிக்கும் பொழுது அனைத்து பிரச்சனைகளும் சரியாக போகும். கூடவே இந்த ஆடி மாத அமாவாசையில் தவறாமல் முன்னோர் வழிபாடுகள் செய்யுங்க. அது உங்களுடைய சாபங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து கொடுக்கும். மேலும் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் மற்றும் நிம்மதி இல்லாத நிலை, வருமான தட்டுப்பாடு இப்படின்னு எல்லா விஷயங்களுக்குமே காரணமாக இருக்கக்கூடியதுன்னா முன்னோர் வழிபாடு தாங்க. ஸோ தவறாமல் வந்து அதையும் வந்து செய்து பாருங்கள். நிச்சயமாக அது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாறுதல்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கலாம்.
என்ன நண்பர்களே, இந்த பதிவில் துலாம் ராசி நேயர்கள் என்ன மாதிரியான கிரக மாற்றங்களை எல்லாம் இந்த ஆடி மாதத்தில் சந்திக்க போகிறாங்க, என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் எதிர்கொள்ள போகிறாங்க அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் பார்த்திங்கன்னா தினந்தோறும் நம்மளுடைய சேனலில் வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய பதிவுகள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.